இன்னைக்கு நம்ம பார்க்க போற மருத்துவ குறிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஸ்மா வீசிங் பிரச்சனையில அவதிப்படுறாங்க. அவங்களுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு மருத்துவ குறிப்பு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஆஸ்மா வீசிங் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய பொருட்களை நான் சொல்றேன். தூதுவளை, கண்டன் கத்திரி, ஆடாதோட சூர்ணம், திருகடுகு, சுக்கு, மிளகு, திப்பலி, அதிமதுரம். இதை வந்து நீங்க பவுடர் பண்ணி இந்த மாதிரி ஃபைன் பவுடரா எடுத்துக்கங்க. இதை வந்து காலை இரவு 2 வேளை ஒவ்வொரு ஸ்பூன் நீங்க சாப்பிட்டு வாங்க. இந்த ஆஸ்மா வீசிங் பிரச்சனையில இருந்து நீங்க விடுபடலாம். இதே போல வந்து பாத்தீங்கன்னா கஸ்தூரி கல்ப லேகியம். இது வந்து தூதுவளை, கண்டங்கத்திரி, ஆடாதோட, சுக்கு, மிளகு, திப்பலி, அதிமதுரம் கூடவே கஸ்தூரி கல்பம் சேர்த்து தயார் பண்ணக்கூடிய மிக அற்புதமான ஒரு லேகியம். இது வந்து முழுக்க முழுக்க ஆஸ்மா, வீசிங், சைனஸ் ப்ராப்ளம், வறட்டு இருமலுக்கு மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு மருந்து. அனைவரும் இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.